சித்தமெனும் முழுமை நிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். அகரச்சுவடி நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு 3, 4, 4 வருடமாக வந்து அகரச்சுவடியில் வந்து பயணித்து பல்வேறான மருத்துவ முறைகளை வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து மருத்துவர்களுக்கும் மாணவர்களுக்கும் நம்ம பாரம்பரிய வைத்திய சொந்தங்களுக்கும் அந்த மருத்துவ முறைகளை வந்து வெளியிட்டு பயணிச்சுட்டு வந்திருந்தோம். இந்த நிலையில் வந்து இன்றைய காலகட்டத்தில் சித்த மருத்துவத்துடைய தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்துடைய அடுத்த கட்டமைப்பு நம்மளுடைய மருத்துவத்தை வந்து ஆவணப்படுத்துறதுக்கும், நம்மளுடைய அழிந்து போன மருத்துவ முறைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காகவும், நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறதுக்காகவும், நம்மளுடைய தமிழர்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்காகவும், உலக மக்களின் வந்து ஒரு நன்மையான ஒரு விஷயங்களை வந்து ஏற்படுத்துவதற்காகவும், உலக மக்கள் வந்து ஆரோக்கியமாக ஆற்றலோடும் வாழறதுக்கான ஒரு வழிவகையை செய்வதற்காகவும் நம்ம வந்து சித்தங்காடு அறக்கட்டளை அப்படின்ட்டு ஒரு அறக்கட்டளையை வந்து தொடங்கி அதனுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து செம்மையாக வந்து செயல்படுத்தி செஞ்சிட்ருக்கோம். சித்தங்காடு ஆசிரமம் வந்து திருவண்ணாமலையில் செங்கம் பக்கத்தில் வந்து ஏற்கனவே வந்து அதனுடைய பதிவுகளை வந்து நம்ம சித்தங்காடு சேனலில் வந்து பதிவேற்றிருக்கோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக வந்து நம்மளுடைய அந்த சித்தங்காடுடைய வளர்ச்சி பணிகளும் மேம்பாடும் நம்மளுடைய எதிர்கால திட்டங்களும் எதிர்கால வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற செயல்பாடுகளையும் தெளிவாக வந்து நம்மளுடைய வைத்திய சொந்தங்களுக்கும் நம்மளுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த செயல்பாடுகளை வந்து விளக்கும்படியாக சித்தங்காடு அறக்கட்டளையின் அறிமுக விழா அப்படின்ட்டு சென்னையில் குமரநகர், சோழிங்கநல்லூர் குமரநகர் உமாத்ரி திருமண மகாலில் வருகின்ற ஆகஸ்ட் நம்மளுடைய சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வந்து மாலை வந்து 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வந்து நம்மளுடைய அந்த சித்தங்காடு அறிமுக விழா அப்படின்ட்டு 2 மணி நேரம் வந்து நம்ம வந்து அறிமுக விழா வந்து நடத்துறதுக்கு நம்மளை வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து நம்ம சித்த மருத்துவ சொந்தங்களையும் தமிழ் சொந்தங்களையும் ஒவ்வொருத்தரும் வந்து சந்தித்து நம்மளை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காகவும் இந்த ஒரு சிறப்பான அறிமுக விழா வந்து நடத்துறதுக்கு ஏற்பாடு வந்து செஞ்சு அதனுடைய செயல்பாடுகளை வந்து திட்டமிட்டு அதனுடைய அழைப்பிதழையும் வந்து இதனோட வந்து நம்ம வந்து எல்லா சொந்தங்களுக்கும் நம்ம வந்து நேரில் வந்து அழைச்ச மாதிரி இந்த அழைப்பை ஏற்று அனைத்து சொந்தங்களும் மருத்துவ சொந்தங்களும் நம்மளுடைய தமிழ் சொந்தங்களும் அனைவரும் வந்து இந்த ஒத்த எண்ணத்தோட நம்மளோட பயணிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட செயல்பாட்டில் அந்த சிந்தனையோடு இருக்கிற அனைத்து நல் உள்ளங்களும் சிவநெறி தொண்டர்களும் சிவநெறி ஆன்மாக்களும் எல்லாரும் வந்து நம்ம வந்து ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு ஒரு அறிமுகமாகவும் இந்த விழாவை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை சிறப்பித்து நம்மளுடைய அடுத்த ஒரு தலைமுறைக்கான கட்டமைப்பை நம்ம வந்து மேம்படுத்தி கொண்டு போவதற்கான செயல்பாட்டு விழாவுக்கு நம்ம அனைவரும் வந்து ஒன்றிணைந்து நீங்கள் எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து நடத்தி தரும்படி அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நம்ம மருத்துவ பதிவுகளையும் சித்தங்காடு சேனலில் வந்து தொடர்ந்து வந்து ஆன்ம நேயங்களையும் ஆன்ம விளக்கங்களையும் ஞானத்துடைய விளக்கங்களையும் ஞானத்தை முக்தி அடைவதற்கான வழிவகை செய்யக்கூடிய மருத்துவ முறைகளையும் அதனுடைய செயல்பாடுகளையும் தொடர்ந்து அதில் வந்து பதிவேற்றி அதனுடைய ஞான தேடுதலுக்கான தொண்டாற்றக்கூடிய சேனலாக வந்து அதை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். நம்மளுடைய சித்தங்காடு சேனலை தொடர்ந்து அனைவரும் வந்து பயன்படுத்தி பயணித்து நன்மை அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். அகரச்சுவடி மற்றும் சித்தங்காடு யூடியூப் சேனலை தொடர்ந்து சித்தங்காடு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சித்தங்காடு அறக்கட்டளையுடைய அறிமுக விழா வரைக்கும் வந்து அறிமுக விழா பற்றின விடயங்களை வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்துறதுக்காகவும், விழா முடிந்த தருவாயில், விழா முடிந்ததுக்கப்புறம் ஆகஸ்ட் 15க்கு பிறகு மருத்துவ முறைகளும் மூலிகைகளை பற்றின விடயங்களையும் அதில் வந்து பகிர்வதற்காக சித்தங்காடு வாட்ஸ்அப் குழு வந்து தொடர்ந்து வந்து பயனளிக்கும். லிங்க் வந்து இதோட வந்து நம்ம வந்து இணைச்சிருக்கோம். அந்த லிங்க்கை வந்து பயன்படுத்தி இந்த குழுவில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கணும் அப்படின்ற விருப்பம் உள்ளவங்க அதில் வந்து இணைஞ்சிக்கலாம். நல்லது, வணக்கம்.